Velan சீரியலில் இப்போ அட்டகாசமான அருமையான மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். வீசன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கலாம், லைக் பண்ண பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முடிட்டா இருக்கும். ஆனந்தியும் கார்த்தியும் சேர்த்து வைக்கணும் வேலா, அதுக்கு என்கிட்ட மாசான ஐடியா இருக்குது அப்படின்னு சொல்லும்போது என்ன சொல்கிறீங்க மேடம்? அவங்க கிட்ட டேரெக்டாக பேசினா என்ன சொல்லுவாங்க? இந்த நிச்சயதார்த்தத்துக்கு சம்மதம் சொல்லிட்டான் கார்த்தி, எப்படி இருந்தாலும் கல்யாணத்துக்கு கூடிய சீக்கிரம் வந்து ஓகே சொல்லிடுவான், அதில் எந்த விதமான மாற்றுக்கிறதுக்கும் இடம் இல்லை. என்ன மேடம் இப்படி சொல்கிறீங்க? அவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணியிருக்காங்க, எப்படி இருந்தாலும் சேர்த்து வைக்கணும்ல, நம்ம கடமை இல்லை. ஆமாம், அதுக்கு தான் நான் இப்போ அரை மணி நேரத்துக்குள்ளேயே அவங்களுக்கு மனசில் இருக்கிற எல்லாத்தையும் தெரிஞ்சுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லும்போது என்ன மேடம் ஐடியா வச்சுருக்கீங்க? இருப்பா நான் பேசி முடிக்கிறேன் கார்த்திக்கிட்ட, நீ வந்து ஆனந்திக்கிட்ட நீ பேசிக்கணுன்னே கார்த்திக் வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. என்னப்பா நீ யாருப்பா, கார்த்தியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாங்க நான் கார்த்தி தான், நீங்கள் யாருங்க? இங்கே ஒரு பொண்ணு வந்து தூங்கிட்டு இருக்குப்பா, ஓ நம்பர் தான் கொடுத்தாங்க, அதனால தான்ப்பா உனக்கு ஃபோன் அடித்தேன்னு சொல்லி மிமிக்ரி வாய்ஸில் வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல நம்ம வள்ளி. இதை கேட்டோன்னே என்னங்க சொல்கிறீங்க, என்ன நடந்துச்சு அப்படின்னு நம்ம கார்த்தி வந்து கேட்டுகிட்டு இருக்கிறப்ப, தெரிலப்பா இங்கே எல்லாம் நாலஞ்சு பேர் வந்து சுற்றி சுற்றி நின்றுட்டு இருந்தாங்க, எனக்கு தான் பார்க்கறதுக்கு பாவமாக தெரிஞ்சிச்சு, அதனால தான் அவகிட்ட போய் ஏ என்னம்மா உனக்கு யாரும் தெரிஞ்சவங்க இருக்காங்களா அப்படின்னு சொல்லி கேட்டேன். உன் நம்பர் தான்ப்பா கொடுத்தா, உன் நம்பர் கொடுத்தோன்னே உனக்கு நான் கால் பண்ணேன், கால் பண்ணி உன்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன், எந்த இடங்க அப்படின்னு சொல்லும்போது நாலு ரோடு இருக்குல்ல இங்கே. ஆமாங்க நாலு ரோடு, அங்கே சீக்கிரம் விரைவா வாப்பா, உனக்காக நான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன்னு மிமிக்ரியில் சூப்பராக வந்து அசத்துறாங்க அந்த இடத்துல நம்ம வள்ளி. சரிங்க நான் வந்துடுறேங்க, அது வரைக்கும் என் ஆனந்தியை பத்திரமா வந்து பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. நீ இதே மாதிரி பேசு. என்னங்க உங்களை மாதிரியேவா? ஏன்பா என்ன மாதிரி பேசாதப்பா, நீ உனக்கு எப்போதும் எப்படி பேசுவியோ பேசு. ஆனந்திக்கிட்ட ஃபோன் அடித்து இதே விஷயத்த கார்த்திங்கிற மாதிரி சொல்லி பேசுனோன்னே, சரி மேடம் உங்கள் திட்டம் ஓஹோன் இருக்கு, சரி வேலா பர்ஃபார்மன்ஸில் காட்டுன்னொன்னே அந்த இடத்துல பேசுகிறாங்க நம்ம வேலன். உடனே ஆனந்தி வந்து ஃபோன் எடுக்கிறாங்க. யார் நீங்கள், நீங்கள் ஃபோன் பண்ணிருக்கீங்க? இல்லைம்மா இங்கே ஒருத்தர் கார்த்தின்னு இருக்கிறவர் வந்து நடந்து வந்துக்கிட்டு இருந்தாங்க, அதுக்கப்புறம் இது மாதிரிலாம் ஆச்சு அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அச்சோ என்னங்க ஆச்சு அப்படின்னு சொல்லும்போது, தெரிலம்மா தெரிஞ்சவங்க நம்பர் கொடுப்பா அப்படின்னு சொல்லி கேட்டேன்னா அவங்க உன் நம்பர் தாம்மா கொடுத்தாங்க, அதனால தான் உனக்கு ஃபோன் பண்ணேன், இப்போ விரைவா வந்துடுறேங்க, நீங்கள் அவரை பத்திரமா பார்த்துக்கங்கன்னு சொல்லிட்டு ஆட்டோவில் ஏறி அண்ணா சீக்கிரமாக போங்க சீக்கிரமாக போங்கன்னு ஆட்டோ டிரைவர்கிட்ட வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க நம்ம ஆனந்தி. ஒரு பக்கம் யார்கிட்டையும் எதுவும் சொல்ல வேணாம், நமக்கு ஆனந்தி தான் முக்கியம்னு சொல்லிட்டு கார்த்தி மாட்டுக்கும் பைக் எடுத்துகிட்டு வேக வேகமாக வராங்க. ரெண்டு பேரும் கொஞ்சம் பாட்டமாக தான் இருக்காங்க. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் மேடம் அவங்க ரெண்டு பேரும் வந்து இங்கே வந்து ஜங்ஷன் பாயிண்டில் சந்திக்க போகிறாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் என்ன சொல்ல போகிறீங்க? ஏன்பா இத்தனை நேரம் ஆனந்தியாக இருக்கட்டும் கார்த்தியாக இருக்கட்டும் ரெண்டு பேருக்குள்ள மனசுக்குள்ளே அன்பு பாசம் காதல் எதுவுமே இல்லைங்கிற மாதிரி சொன்னாங்க. ஆனால் ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் எவ்வளோ அன்பு பாசம் இருக்குங்கிறத தெரிஞ்சுக்க சரியா? அவங்க வீட்டில் இருக்கிற சூழ்நிலையால் தான் அவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சிருக்காங்க. நிச்சயம் இதுக்கு பின்னாடி அன்பு, காதல், நேசம், பாசம் எல்லாம் இருக்குது மேடம், அதை வந்து வெளியில் கொண்டு வந்துட்டீங்க, சூப்பர். ஆனால் இப்போ அவங்க ரெண்டு பேரும் வந்து நேரடியாக சந்திக்க போகிறாங்கல்ல, அவங்ககிட்ட எடுத்து சொல்லுவோங்கிற மாதிரி சொன்னோன்னே ஆனந்தியும் கார்த்தியும் டக்கு டக்குன்னு வந்துடுறாங்க. அந்த இடத்துல நீங்கள் தான் ஃபோன் அடித்து கூப்பிட்டீங்களா? ஆமாம்ப்பா நான் தான் ஃபோன் அடித்து கூப்பிட்டேன்னொன்னே அவங்க லைட்டாக வந்து கோவப்படுறாங்க. அண்ணன் எந்த விஷயத்தில் விளாடுவே விளாட வேணான்னு கொஞ்சமாவது உனக்கு அறிவு இருக்கா அப்படின்னு சொல்லி ஆனந்தி வந்து கார்த்தியை வந்து திட்டுறாங்க. கார்த்தி வந்து நீங்கள் தான் எனக்கு ஃபோன் அடிச்சிங்களா வள்ளி மேடம் அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாம்ப்பா எந்த விஷயத்தில் விளாடணும்னு உங்களுக்கு விவஸ்தை இல்லையா அப்படின்னு சொல்லி அவரும் வந்து கண்ணாப்னான்னு திட்டுறாங்க. அதாவது பொய் சொல்லி கூப்பிட்ட வள்ளியும் வேலனையும் தான் திட்டுறாங்க தவிர ஆனந்தியும் கார்த்தியும் சண்டை போடவே இல்லை. அவங்க ரெண்டு பேரும் ராசியாக தான் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. நீங்கள் ரெண்டு பேரும் தான் லவ் பண்ணுறீங்களே, அதை தான் உங்கள் மனசில் இருக்கிற காதலை வெளியில் கொண்டு வந்தேன் அப்படின்னு வள்ளி வந்து பேசினோன்னே, நாங்கள் ரெண்டு பேரும் எப்போ லவ் பண்ணோம், அதெல்லாம் கிடையாது, முடிஞ்சது முடிஞ்சது தான். சரிப்பா இங்கே வந்தோன்னே நீங்கள் ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துட்டு நீங்கள் ரெண்டு பேரும் பார்த்துட்டு சண்டை போட்டிருக்கலாம். ஆனால் கார்த்தி நீ என்ன பண்ண, ஆனந்திக்காக எப்படி நீங்கள் இப்படியெல்லாம் நடந்துச்சுன்னு பொய் சொல்கிறீங்கன்னு என்ன திட்டுனீங்க, ஞாபகம் இருக்கா அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாம் அப்படி தான் திட்டினேன். ஆனந்தி நீயாவது அண்ணன்னு கூட பார்க்காம என்ன அப்படி வந்து ஏசி ஏசின்னு ஏசிடிஎம்மா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல அவர் வந்து சொல்லிட்டு இருக்கார். நம்ம வேலன் வந்து ஆனந்திக்கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. ஆமாண்ணே அப்படின்னு சொல்லும்போது ரெண்டு பேரும் லவ் பண்ணுறீங்க, எதுக்காக குடும்பத்துக்காக நீங்கள் ரெண்டு பேரும் தள்ளி நிற்கிறீங்கன்னு எனக்கு சுத்தமாக வந்து புரியவே இல்லை. வாழ்க்கைங்கிறது ஒரு வாட்டி தான், தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க. காலப்போக்கில் உங்கள் ரெண்டு பேருக்கும் வேறு வேறு பொண்ணு மாப்பிள்ளையை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறோன்னு வச்சுக்கோங்களேன், வாழ்க்கை சரியாக அமையலைன்னா, இல்லை ஒருத்தர் வாழ்க்கை நல்லா இருந்து இன்னொரு வாழ்க்கை கொஞ்சம் இதுவாக இருந்து அதுக்கப்புறமேட்டுக்கு நேரடியாக சந்திச்சிங்கன்னா எப்படி மனசு கஷ்டப்படும் யோசிச்சு பாருங்கள். இது எல்லாம் யோசிக்காமல் முடிவெடுக்காதீங்க, தப்பு. ஏதாவது ஒரு விஷயம் வந்து யோசிச்சு செஞ்சாலே தப்பில் கொண்டு போய் முடியுது. நீங்கள் யோசிக்காமல் பிரியிறீங்கன்னு சொல்கிறீங்க, இது நியாயமாக இருக்கா அவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் அப்படின்னு சொல்லும்போது, நாங்கள் என்ன பண்ணுறது, வீட்டில் இருக்கிறவங்க இப்படியெல்லாம் பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்காங்க, அவங்கள மீறி என்னால் எதுவும் பண்ண முடியாது. சொல்கிறத முதல்ல கேளு கார்த்தி, நீங்கள் ரெண்டு பேரும் எப்படி ஒத்துமையாக இருக்கீங்கன்னு எல்லாம் புரியுது. எங்கள் மேலே தப்பு இல்லைன்னு உனக்கு தெரியுதா இல்லையா? நான் உன் வேலை போகணும்னு சொல்லி யோசிச்சிருப்பேனா, இல்லை நான் தான் உன் மேலே வந்து புகார் கொடுத்துருப்பேனா? இதுக்கு பின்னாடி வேறு யாரோ வந்து கேம் விளாண்டுட்டு இருக்காங்க, உனக்கே தெரியும் வேதனாகி எப்படியெல்லாம் வந்து பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்கான்னு. அவங்க சதியை முறியடிக்கிறதுக்கு எனக்கு போதும் போதும்னு ஆகுது. இதில் உன் வாழ்க்கையை எதுக்குப்பா நான் வந்து கெடுக்கணும்னு நினைக்க போகிறேன்? வேலா நீ என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டுடா, நீ எப்படா அப்படியெல்லாம் செய்வ? நான் கோவத்தில் நாலஞ்சு வார்த்தை வந்து சொல்லியிருப்பேன், அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அப்போனா நான் சொல்கிறத வந்து கேட்குறீங்களா? நிச்சயம் உங்கள் வீட்டில் ஏற்றுக்கவே மாட்டாங்க ஆனந்தியை, அது எனக்கு நல்லா தெரியும். நான் சொல்கிறதுக்கு சம்மதம் சொல்கிறீங்களா?
நீங்கள் ரெண்டு பேரும் நல்லா இருக்கணும் தானே நாங்கள் நினச்சி சொல்லுவோம். சம்மதங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. உங்கள் ரெண்டு பேருக்கும் பதிவு திருமணம் பண்ணிடுவோம், அதுக்கப்புறமேட்டுக்கு எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம். ஒரு வாரம் ரெண்டு வாரம் ஏன் ரெண்டு மாதம் கூட சண்டை போடட்டும், அதுக்கப்புறம் என்ன, எப்படி இருந்தாலும் உங்கள் ரெண்டு பேரும் தள்ளி வச்சதுக்கப்புறமேட்டுக்கு ராசி ஆக தான் செய்வாங்க. இது இயற்கை, இதை மாற்ற யாராலையும் முடியாது. ஆனால் வாழ போகிறது நீங்கள் தான், நீங்கள் நல்லபடியாக வந்து இருக்கணும் தான் என்னோட ஆசைங்கிற மாதிரி சொல்கிறாங்க. கார்த்தி வந்து யோசிக்கிறாங்க, ஆனந்தி உனக்கு சம்மதம் தானே? அம்மா அப்பாவுக்கு தெரியாமல் கல்யாணம் பண்ணுறது சங்கடமாக தான் இருக்குது. அம்மாவுக்கு கார்த்தியோட உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு நினச்சா பேச்சு அம்மா ரொம்ப சந்தோஷப்படுவாங்கன்னு உனக்கும் தெரியும். அப்பாவை சமாளிக்கிறதெல்லாம் ஒரு விஷயமே இல்லை, நான் பார்த்துக்கிறேன். வேலன் வந்து சொன்னோன்னே இதுதான் பெஸ்ட்டு பிளான், பார்த்துக்கங்க. இப்போது கல்யாணம் பண்ணிட்டு நிற்போம், அவங்க ரெண்டு பேரும் எப்போ வந்து சேர்த்துக்கிறாங்களோ உங்கள் ரெண்டு பேரையும், அப்புறம் ரெண்டு பேரும் வந்து சம்மதத்தோட வாழ ஆரம்பிங்க, எந்த பிரச்சனையும் இல்லைங்கிற மாதிரி கார்த்திக்கிட்டேயும் ஆனந்திக்கிட்டேயும் சம்மதம் கேட்குறாங்க. எப்படி இருந்தாலும் ரெண்டு பேரும் பதிவு திருமணம் தான் நடக்க போகுது. கூடிய சீக்கிரம் வெயிட் பண்ணி பார்ப்போம்.